சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 6/5/2025ங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு செவலை காளை கன்றுங்க, ஒரு காங்கேயம் கறவை மாடு, அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 லிட்டர் கறக்கூடிய ஒரு செவலை சட்டையில் ஒரு சிந்து மாடு, நல்ல தெளிவான மாடுகள் வந்து இருக்குதுங்க. வீடியோ பதிவு முழுமையாக பாருங்கள். நம்ம இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம திருப்பூர் மாவட்டத்தில் நடக்கக்கூடிய திருப்பூர் மாட்டுச் சந்தையினுடைய வீடியோ முதல்ல பார்த்துட்டு அதுக்கப்புறம் முதல்ல உள்ளே போயிடலாமுங்க. இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஜோடி ஜோடியான எருதுகள் வந்து நிறைய கட்டிக்கிறாங்க. இந்த ஜோடி எருதுகள்லாம் வேலை பழக்கத்தோடு வாங்கணும் அப்படின்னா ஒரு கிளான்ஸ் திருப்பூர் நீங்கள் வந்து பாருங்கள். அது இல்லை அப்படின்னா நீங்கள் நேராக மணப்பாறை போய் பார்க்கலாம். திங்கக்கிழமை காலையில் நீங்கள் திருப்பூரில் ஒரு 6 மணிக்கு வந்தீங்கன்னா ஜோடி எருதுகளும் நிறைய வருது. வளர்ப்புக்கு வாங்கலை அப்படின்னா அப்புறம் கேரளாவுக்கு தான் போகுது. முடிஞ்ச அளவுக்கு வந்து தேடி பாருங்கள். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே நிற்கக்கூடிய மாடுகள், நாட்டு மாடுகளும் வந்து பார்த்திங்கன்னா விரதல் மாடுகள் நிறையா வந்திருக்குதுங்க. இந்த விரதல் மாடுகளில் 1 2 நம்ம வாங்கிட்டு போய் சினையாக இருந்தாலும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வியாபாரிகள் வாங்கிட்டு வரவங்க சினை பார்த்தெல்லாம் வாங்கிட்டு வரது இல்லைங்க. நம்மளை மூலமாக தெரிஞ்சவங்க வியாபாரிகள் வந்து இந்த மாடு சினை இருந்தாலும் இருக்கும், கொண்டு போய் பாருங்கன்னு நம்மளுக்கு கொடுப்பாங்க. ஒரு சில மாடுகளை அதை நம்ம வாங்கி பார்த்தோம்னா சினை இருந்தாலும் இருக்கும், இல்லைன்னா சினை இருந்தால் நம்ம வந்து விற்பனை பதவி போட்டு யாரோ ஒருத்தர் கொடுத்துர்லாமுங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கன்று மாடு வந்திருக்குது. இந்த கன்று மாடு வந்து பாலுக்கு வந்து ரொம்ப பால் கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறனால வந்து கொடுத்துட்டாங்க. வியாபாரி வந்து திருப்பூர் சந்தைக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. இது ஒரு இயற்கை விவசாயத்துக்கு வளர்ப்புக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கேட்டுக்கிட்டு இருந்தோம். அவங்க விலை கொஞ்சம் எசையில் அப்படிங்கிறதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட நெருக்கி கொடுத்து போட்டு நம்ம வந்துட்டோமுங்க. அது போக வந்து பார்த்திங்கன்னா ஜோடி எருதுகள் இதெல்லாம் வந்து கறி விலைக்கே வந்து 1.5 லட்ச ரூபாய்க்கு விற்கிதுங்க. வேலை வந்து பார்த்திங்கன்னா நல்ல பட்டையை ஓட்டி வச்சுருக்கிறாங்க. கழுத்து வந்து தேஞ்சு அந்தளவுக்கு நல்ல தழும்போடு இருக்குது. நல்ல வேலைக்கு போகக்கூடிய எருதுகள் வேணுனாலும் திருப்பூர் மாட்டு சந்தைக்கு ஒரு வந்து பாருங்கள். என்ன ஒன்று ஒரு இது சின்ன விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா அது பாய்ச்சல் இருக்குது, அது இது இந்த உழவுக்கு போனால் படுத்துக்குது, இல்லை வந்து கறவை மாடுகள் வந்து தொந்தரவு ஏதாவது பண்ணுது, அந்த மாதிரி ஏதாவது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நம்ம தான் ஃபேஸ் பண்ணிக்கணும். இருந்தாலும் தப்பு இல்லைங்க. வந்தீங்கன்னா விலைக்கு வாங்கலாம், ஆகலைன்னா அடுத்த சந்தையில் வந்து இதே சந்தையில் கொடுத்துட்டு போயிடலாமுங்க. இது வந்து கறவை மாடு கொண்டு வந்திருந்தாங்க. நம்மளை கூட வாங்கி கொண்டு வாங்க அணைக்க வேண்டியதுன்னு சொல்லி சொன்னாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா கட்டி வாங்கி விலையை முடிச்சு வந்து பார்த்திங்கன்னா அணைச்சி பார்க்குறதுக்கு பாலுக்கு கொஞ்சம் நிற்கலைங்க. அதனால் நம்ம இது பெருசாக வாங்கலை. இளம் கண்ணோட இருந்தாலும் கோபி சேர்ந்த விவசாயி வந்து ஒருத்தர் வாங்கி கேட்டுகிட்டு இருந்தார். அது வந்து பூச்சி காளைகள்ங்க. எல்லாம் ஒரு 4 தரத்தில் வந்திருந்தது. இந்த மாதிரி வேணுனாலும் திருப்பூர் மாட்டு சந்தை காலையில் வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் திருப்பூர் டு தாராபுரம் ரோட்லேங்க, கோயில்வழி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஆப்போசிட்லேங்க, அழகுமலை அமராவதி பாளையம் போகிற வழியில் காலையில் ஒரு 6 மணிலேருந்து ஒரு 8 மணி வரைக்கும் நடக்குங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு கிளாஸ் வந்து இந்த மாதிரி வந்து பாருங்கள். 2 வாரம் 3 வாரம் தொடர்ந்து வந்தீங்கன்னா ஏதோ ஒன்று கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா வார வாரம் போவோம்னு சொல்ல முடியாது, போகாமல் இருப்போம்னு சொல்ல முடியாது. முடிஞ்ச அளவுக்கு 4 வாரத்தில் 2 வாரமாக நம்ம கண்டிப்பாக சந்தைக்கு போவோம். இது ஒரு மாடுன்னு நல்ல ஒரு பழைய வரைக்கும் செவலை மாடு கெடாரி கண்ணோடு வந்துருந்ததுங்க. அந்த கெடாரி கன்று வளர்ப்பு நண்பர் ஒருத்தர் வாங்கிட்டார். மாட்டை வந்து கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. விலை ஏசியாருங்க ரொம்ப நேரம் நின்றுருந்து க்ரௌடு நல்ல க்ரௌடுங்க. காலையில் ஒரு 6 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் நடக்குங்க. 2 மணி நேரம் தான் சந்தை. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நாட்டு மாடுகள் அந்த எருதுகா இந்த மாதிரிலாம் வாங்குற மாதிரி இருந்தால் வந்து வாங்கி பார்க்கலாமுங்க. நாட்டு மாடுகள்லாம் உங்களுக்கு கறவை மாடுகள், சினை மாடுகள் பெரும்பாலும் 99% வராதுங்க. ஏதாவது உங்களுக்கு இளம் சினை மாடுகள் இல்லை விரதல் மாடாக வேணும், விலையில் வந்து ரொம்ப இளப்பாக இருந்தாலும் பரவாயில்ல வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தேடி வந்து பாருங்கள். இந்த எருதுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஜோடி ஜோடியான எருதுகளுங்க எல்லாமே ஒரு 1.25 1.40லேருந்து அந்த மாதிரி விலையில தான் வந்து வாங்கி கட்டிக்கிறாங்க. இதெல்லாம் வந்து வளர்ப்புக்கு வாங்கலை அப்படின்னு நேராக கேரளாவுக்கு தான் போகும். அது எந்த மாற்றமும் கிடையாதுங்க. வேணுன்னா அந்த திருப்பூர் மாட்டு சந்தைக்கு தேடி பாருங்கள். ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் கூட நம்ம கொடுத்துருக்க நம்பருக்கு கூப்பிட்டு கேட்டுட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் தேடி வந்து பார்த்து வாங்கலாமுங்க. நம்மளுடைய விற்பனை பதிவு அப்படிங்கிறது டெய்லியும் மதியம் 12 மணிக்கு மேலே கண்டிப்பாக வருங்க. ஒரு 5லேருந்து 8 விற்பனை பதிவு போடுவோம். காங்கை மாடுகள், காளைக்கன்றுகள், கிடாரி கன்றுகள், சினை மாடுகள், ஜல்லிக்கட்டு காளைக்கன்றுகள், ரெகுலரைஸ் போடக்கூடிய காளைக்கன்றுகள், காங்கேயம் கிடாரி கன்றுகள், ஒரு 8 மாத கன்று, 5 மாத கன்று, ஒரு 5 மாத கன்று இந்த மாதிரிலாம் வேணும்னு நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. அடுத்து வீடியோ பதிவில் விற்பனை பதிவில் பார்க்குறோங்க. ஒரு செவலை காளைக்கன்று, நல்லா சிங்க மாட்டை நல்லா நிமிர்ந்து நிற்கக்கூடிய கன்று, ரட்டத்தை அமைப்பு இருக்கும், நல்லா ரட்டநாடி உடம்புங்க, நல்ல கையால் ஊக்கம் இருக்குங்க, நல்ல பின்மாடு ஏற்றம், கொம்புதலில் நல்லா பயிர் கொம்பாக வரக்கூடிய நல்ல அழகான சின்ன முதல் கட்டை மூஞ்சியில் செவலை கன்று, ரட்டத்து அமைப்பு வரக்கூடிய கன்றுங்க, நல்ல சிறுங்கடவில் வரக்கூடிய கன்று, அடிவேறு தொங்கல் இல்லாமல் நடுமுது நெரிசல் இல்லாமல் நல்லா சுறுசுறுப்பு படபடப்பு நல்ல தெளிவான கன்றுங்க. நைஸ் குவாலிட்டி, நல்ல நைஸ் குவாலிட்டியாக இருக்கும். கண்ணுக்கு வயது அப்படிங்கிறது ஒரு 9 மாதம் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்கும், இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குங்க. கண்ணாமொழி நல்ல பெருவட்டான கண்ணாமொழியில் இருக்கும். படபடப்பு சுறுசுறுப்பு அப்படிங்கிறது நல்ல படபடப்பு சுறுசுறுப்பு இருக்குங்க. கண்ணுக்கு வயது அப்படிங்கிறது ஒரு 9 மாதம் ஆகுது. இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குது. நல்லா நெஞ்சு நிமித்தி பார்க்கக்கூடிய நல்லா தோற்றமான பார்வையில் நல்லா படபடப்பில் இருக்கக்கூடிய கண்ணுங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 26,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோம். வேணும்னா தொடர்பு கொண்டு கேட்டு மேலே இருக்கக்கூடிய நம்பருக்கு சரிபார்த்து கூப்பிட்டுக்குங்க. அது போக வந்து உங்களுக்கு ஜாயிண்ட் வாடகையில் எல்லா ஊர்களுக்கும் பண்ணி கொடுத்துட்றோம். இந்த கண்ணையில் வந்து பார்த்திங்கன்னா ஜல்லிக்கட்டுக்கு பழக்கிற மாதிரி இருந்தாலும் கொண்டு போய் நீங்கள் ஜல்லிக்கட்டுக்கெல்லாம் பழக்கணும்னாலும் கண் வந்து கொஞ்சம் நல்லா சுறுசுறு படபடப்பு இருக்கிறங்காட்டி இந்த ஜல்லிக்கட்டுக்கு பழக்கிறதுக்கு உண்டான வேலைகள் வந்து பார்த்திங்கன்னா பாதிக்கு பாதி இந்த கண்ணில் இருக்குதுங்க. இதோட விற்பனை விலை 26,000 ரூபாய். முதல்ல சொன்ன மாதிரி இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்கும். ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தெளிவாக வாங்கி பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கோங்க. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தால் காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வரலாமுங்க. முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து பார்க்க சொல்லி தான் எல்லாத்தையுமே சொல்கிறோம். அதுக்காக தான் விற்பனை பதிவு போடுறோமுங்க. இது வந்து காலப்போக்கில் என்ன ஆகி போச்சுன்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தடவை 2 தடவை வாங்கிட்டாங்கன்னா அவங்க நேர்லேயே வர்றதே இல்லை. அப்படியே வீடியோ பார்த்துட்டு அட்வான்ஸ் பண்ணிவிட்டு ஜாயிண்ட் வாடகையில் ஏற்றி விட சொல்லி விட்டுறாங்க. நம்மளும் அந்த அட்வான்ஸ் வாங்கி புக் பண்ணிக்கிறோமுங்க. நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிட்டீங்கன்னா கன்று வந்து வந்து மாடு கன்று எதுவாக இருந்தாலும் உங்களோட ஆயிருக்குங்க. அதை வந்து நம்ம ஜாயிண்ட் வாடகையில், அதாவது எல்லா ஊர்களுக்கும் தனித்தனியாக அந்தந்த வண்டிகள் போகுங்க. டெய்லி விற்பனை பதிவு போடுறதுனால ஜாயிண்ட் வாடகையில் எல்லா ஊர்களுக்கும் தெளிவான பாதுகாப்பான வாகன வசதி 100% பண்ணி கொடுத்துட்றோம். வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்து நீங்கள் ஒரு கன்று தான் வாங்குறதுனாலும் தாராளமாக வாங்கலாமுங்க. ஜாயிண்ட் வாடகை 100% பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி ஜாயிண்ட் வாடகை அப்படின்னா நம்ம இடத்துல உங்கள் இடத்துக்கு என்ன வாடகை தொகை வருதோ அதில் வந்து பாதி வாடகை மட்டும் நீங்கள் கொடுத்தாலும் போதுமான அடிப்படையில் பண்ணி கொடுத்துட்ருக்குறோமுங்க. இதே மாதிரி தான் வந்து நம்ம 4-5 வருஷமாக டெலிவரி எல்லா ஊர்களுக்கும் பண்ணி கொடுக்குறோம். ஒரு தடவை வாங்கினவங்களும் மறு தடவை நேரில் வர்றதில்ல. நேரில் வராமையே ஒரு தடவை ஃபோனில் வந்து அட்வான்ஸ் பண்ணி பார்த்து வாங்கிட்டாங்கன்னா அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா எப்பவும் போல் அவங்களுக்கும் தொடர்ச்சியாக வாங்குறாங்க. நண்பர்களுக்கு வாங்கி கொடுக்குறாங்க, உறவினருக்கு வாங்கி கொடுக்குறாங்க. அந்த மாதிரி நிறைய போயிட்டுருக்குது. அடுத்ததாக வீடியோ பதிவில் பார்க்குறதுங்க கறவை மாடு. கறவைக்கு காலணிக்க வேண்டியது இல்லைங்க. சுழி சுத்தமான மாடுங்க, சுழி சுத்தமான கன்று, காளைக்கன்று, ஒரு வாரமான மயிலக்கன்று, காளைக்கன்றுங்க. ஆண்கள் பெண்கள் எல்லாருமே கறந்துக்கலாம். நல்லா பெண்கள் கறக்கிற மாதிரி ஒரு அமைதியான மாடு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாமுங்க. மயில மாடு ஒரு 3வது ஈத்து இல்லைன்னா 4வது ஈத்தாக இருக்குங்க. பல்லு வந்து புதுவாயிங்க, சுழி சுத்தமாக இருக்கும். நல்ல கால் கருப்பு, நல்ல மயிலையில் ரெட்டத்தமிழ் அமைப்போடு நல்ல வட்டக்கொம்பில் இருக்கக்கூடிய மாடுங்க. மிக பெருங்கூட்டு மாடுன்னு சொல்ல முடியாது. அளவு தரமான காங்கி மாடில் தெளிவான மாடுங்க. கறவைக்கு கால் நிற்க வேண்டியது இல்லைங்க. இந்த வீடியோவில் கறக்கிற மாதிரி தெளிவாக நீங்கள் யார் வேணாலும் கறந்துக்கலாம். புதுசாக பால் கறக்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் இந்த மாட்டை வாங்கி பால் கறக்கலாமுங்க. எப்பவுமே இந்த நாட்டு மாடுகளை பொறுத்தளவுக்கு இந்த மாதிரி உதுக்குள்ள கட்டி கண்ணுக்குட்டியை பிடிச்சி முன்னாடி கட்டி இந்த மாதிரி நீங்கள் ஸ்டூல் போட்டு உட்காந்து கறக்கிற மாதிரி தாராளமாக கறக்கலாமுங்க. அதே மாதிரி உங்களுக்கு மாடு நல்லா குணவனமாக வேணுனாலும் இந்த மாட்டை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. நேரம் ஒரு 2 லிட்டர் பால் தாராளமாக இருக்குமுங்க. கண்ணுக்கு போக கால் அணைக்காமல் ஆண்கள் பெண்கள் எல்லாருமே கறந்துக்கிற மாதிரி வேணும்னா தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படிங்கிறது 59 ரூபா வருதுங்க. சுழி சுத்தமாக இருக்கும், குறிப்பழுது கழிப்பு சுழி கிடையாது. மாட்டுக்கு தாயும் கன்று ரெண்டுக்குமே அந்த மாதிரி தெளிவாக இருக்குங்க. கன்று நல்லா வளர்த்திங்கன்னா கன்று ஒரு 15 to 20 ரூபா பட்ஜெட்டில் கொண்டு வந்துடலாமுங்க. 2 லிட்டர் பாலை கறந்துட்டு நீங்கள் கன்றுக்குட்டிக்கு விட்டுட்டிங்கன்னா மீதி வந்து தெளிவாக வந்து கண்ணை வளர்த்துனீங்கன்னா பூச்சி மாத்திரை கொடுத்து பராமரித்து வந்தீங்கன்னா நாளைக்கு கன்று ஒரு குறைஞ்சபட்சம் 15 to 20,000 ரூபா விலைக்கு வந்துடுங்க. ஆனால் கன்று அந்தளவுக்கு நல்லா நைஸ் குவாலிட்டியான கன்று, நல்ல திமிழ் அமைப்பு இருக்குதுங்க. நேரில் வர்றவங்க 2 நேரம் கறந்தும் கூட பார்த்து வாங்கிக்கலாமுங்க. ஒவ்வொரு மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எங்கே வாங்குகிறோமோ அங்கேருந்தே வந்து வீடியோ எடுப்போமுங்க. நீங்கள் ஃபோன் பண்ணிவிட்டு கேட்டிங்கன்னா மாடு வந்து நம்மளோட ஃபார்ம் 2 ஃபார்ம் இருக்குது, அதில் எங்கே வந்திருக்குது அப்படிங்கிறத தெளிவாக நம்ம சொல்லிக்கலாம். இந்த மாட்டோட விற்பனை விலை 59,000 ரூபாய்ங்க. விருப்பம் இருக்கிறவங்க தாராளமாக தொடர்பு கொண்டு கேளுங்க. கறவை வீடியோ முழுமையாக பார்த்துட்டு இதுக்கு அடுத்து வரக்கூடிய விற்பனை பதிவையும் பார்த்துட்டு கூப்பிடுங்க.
வீடியோவில் பார்க்குறதுங்க ஒரு மூணாம் மீத்து சிந்து மாடுங்க. நல்ல செவலை சட்டையில் சுழி சுத்தமாக இருக்கும். நல்ல பெருங்கூட்டு உடம்புங்க. நல்ல அந்த வால் வந்து நல்லா சாட்டை வராட்டிருக்கக்கூடிய மாடு. புறவை ஏற்றம் நல்லா வால் சொன்னோம். கையால் ஊக்கம், நைஸ் குவாலிட்டி, கலர் பேட்சில் அட்டகாசமான கலர் பேட்சில் மடிகாம்பு சுத்தத்துலேங்க. ஒரு நாளைக்கு ஒரு 15 லிட்டர் பால் டு 17 லிட்டர் பால் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாடை தேர்வு செய்யலாமுங்க. சுத்தமான மாடுங்க. பல்லு வந்து புதுவாயி இன்னொரு ஒரு வாரத்தில் வந்து கன்று போட்டுக்கும். மாடு நல்ல குணவனத்தில் இருக்குதுங்க. ஒரு நேரத்துக்கு ஒரு 8-9 லிட்டர் அந்த மாதிரி கறக்கும்னு நினைக்கிறவங்க நல்ல முறையாக பராமரிச்சிங்கன்னா கன்று போட்டு நல்லா பக்குவமாக பாலை திருப்பி கொண்டு வந்தீங்கன்னா ஒரு 15லேருந்து குறைஞ்சபட்சம் ஒரு 14, அதிகபட்சம் ஒரு 17 லிட்டர் அந்த மாதிரி தாராளமாக எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு நல்ல பெருங்கூட்டு மாடுங்க. வாழை இருக்கும், நிலம் கொட்டுற அளவுக்கு இருக்கும். மடிக்காமல் சுத்தம் தெளிவாக இருக்குங்க. நாலு காம்புலையும் தெளிவாக ஓர்சலாக பால் வருங்க. மற்றபடி இந்த மடிநோய் தொந்தரவு அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. அந்த மாதிரி எது இருந்தாலும் 100% நம்ம கேரண்டி ஏற்றுக்கிறோமுங்க. மாடு நல்லா வாய் கடிசுங்க. பெருவெட்டு மாடு, செவலை சட்டையில் நல்ல நைஸ் குவாலிட்டியான மாடு. வல்லு வந்து பார்த்திங்கன்னா பள்ளி பார்த்து புது வாய் சேர்ந்துருக்குது. நடுத்தில் சுற்றி சுட்டி இல்லைங்க. வால் பூ வாலில் நல்லா பேட்சில் எல்லோரும் விரும்பக்கூடிய அளவுக்கு தெளிவான பேட்ச் கலர் பேட்சில் இருக்குது. பெருவெட்டு மாட்டுக்கு 100% கேரண்டி. பால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறைஞ்ச அளவு 14லேருந்து ஒரு 17 லிட்டர் கறக்கலாங்க. அது வந்து உங்களுடைய கையில் தான் இருக்குது. 20 லிட்டரும் கூட கொண்டு வரலாம், இல்லை 10 லிட்டரும் கூட நீங்கள் கொண்டு போயிடலாம். அந்த பக்குவமான முறை இருக்குது. மாடு இன்னும் கன்று போடணும். கன்று போட்டு அவசரப்பட்டு வந்து படாமல் ஒரு 15 நாள் 10 நாள் வந்து நல்லா பக்குவமாக கொஞ்சம் கொஞ்சமாக பால் ஏற்றிட்டு வந்தீங்கன்னா தாராளமாக கறக்குங்க. இது ஒரு 80 ரூபா பட்ஜெட்டில் வருது. விருப்பம் இருக்கிறவங்க நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க.